அனைவருக்கும் வணக்கம். ஆந்திரா மாநிலம் சித்தூர் மசீது மிட்டாவை சேர்ந்தவர்தான் யாஸ்மின் பானு. இவரும் புத்தலப்பட்டு பகுதியை சேர்ந்த சாய்தேஜ் என்பவரும் கடந்த 4 ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர். MBA பட்டதாரியான யாஸ்மின் பானு பாலாஜி நகர் காலனியை சேர்ந்த சவுக்கத் அலியின் மகள். அதே சமயம் பிடெக் பட்டதாரியான சாய் தேஜா தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர் என கூறப்படுகிறது. இருவருமே இருவேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் இவர்களுடைய திருமணத்திற்கு பெற்றோர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தும் உள்ளனர். இதன் காரணமாக இவர்கள் இருவருமே கடந்த பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி நெல்லூருக்கு சென்று தங்களது பெற்றோருக்கு தெரியாமலேயே திருமணம் செய்தும் கொண்டனர். அதன் பின்னர் பிப்ரவரி 13ஆம் தேதி அன்று திருப்பதியில் உள்ள முத்தியாலா ரெட்டிப்பள்ளி காவல் நிலையத்தை அணுகி பாதுகாப்பும் கோரியுள்ளனர். இதனையடுத்து போலீசார் யாஸ்மின் பானுவின் பெற்றோரை வரவழைத்து ஆலோசனை வழங்கினர். தம்பதிகளையும் அனுப்பியும் வைத்தனர். அதன் பிறகு யாஸ்மின் பானுவின் பெற்றோர் அவருடன் தொலைபேசியில் அவ்வப்போது பேசியும் வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் சில தினங்களுக்கு முன்பு சாய் தேஜுவுக்கு போன் செய்த யாஸ்மின் பானுவின் பெற்றோர் அவரது அப்பாவிற்கு உடல்நிலை சரியில்லை என கூறியுள்ளனர். தந்தையை ஒருமுறை பார்க்க யாஸ்மின் பானுவை அனுப்பும்படியும் சாய் தேஜுவுடன் கேட்டும் கொண்டனர். இதனால் சாய் தேஜ் கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணிக்கு யாஸ்மின் பானுவை ஒரு காரில் சித்தூருக்கு அழைத்து கொண்டு வந்துள்ளார். அங்கிருந்து யாஸ்மின் பானுவை அவரது சகோதரர் வேறு ஒரு காரில் அம்மா வீட்டிற்கு அழைத்து சென்றார். இருவரும் காதல் திருமணம் செய்துள்ளதால் உறவினர்கள் கோபத்தில் இருப்பார்கள். இந்த சமயத்தில் மாற்று சாதியை சேர்ந்த சாய்தேஜ் உறவினர்கள் முன் வர வேண்டாம், அது அவ்வளவு நன்றாக இருக்காது. மாப்பிள்ளை இன்னொரு நாள் அனைவரும் ஒன்றாக மகிழ்ச்சியாக இருக்கும்போது வர சொல்லலாம் என்று அவரது அண்ணன் யாஸ்மின் பானுவிடம் சொல்லியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் பெற்றோரின் வீட்டிற்கு சென்ற யாஸ்மின் பானு தனது கணவரான சாய் தேஜுவை தொடர்பு கொள்ளவில்லை. சாய் தேஜு எவ்வளவு முறை முயன்றும் யாஸ்மின் பானுவின் எண்ணை அவராலும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. யாஸ்மின் பானுவின் வீட்டிலுள்ள அனைவரது போனும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளதால் சந்தேகமடைந்த சாய்தேஜ் உடனடியாக யாஸ்மின் பானு வீட்டிற்கு சென்று யாஸ்மின் பானு எங்கே என கேட்டிருக்கிறார். இதற்கு யாஸ்மின் பானுவின் பெற்றோர் அரசு மருத்துவமனையில் இருப்பால் சென்று பார்த்துக்கொள் என கூறியதாக கூறப்படுகிறது. இதனால் அச்சமடைந்த சாய்தேஜ் சித்தூர் அரசு மருத்துவமனைக்கு சென்று தேடி பார்த்துள்ளார். யாஸ்மின் பானு என்பவரை யாரும் பார்க்கவில்லை என கூறியுள்ளனர். அதன் பின் யாஸ்மின் பானுவின் போட்டோவை காண்பித்து கேட்டபோது தூக்கு மாட்டிக்கொண்டு இறந்ததாக வந்ததால் பிணவரைக்கு அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவித்தும் உள்ளனர். இதை கேட்ட சாய்தேஜ் மனம் நொந்து போனார். தனது மனைவியான யாஸ்மின் பானு தற்கொலை செய்து கூடியவர் அல்ல, தந்தையை பார்க்க வேண்டும் என வந்தவர். இந்த நிலையில்தான் யாஸ்மின் பானுவின் மரணத்திற்கு அவரது பெற்றோர்களே காரணம் என சாய்தேஜ் குற்றம் சாட்டினார். யாஸ்மின் பானுவை அழைத்து சென்று கொலை செய்ததாக அவர் போலீசில் புகாரும் செய்திருக்கிறார். இதனால் யாஸ்மின் பானுவின் உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ள சித்தூர் நகர போலீசார் தற்போது வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள்.
மேலும் உடற்கூராய்வு பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த பிறகுதான் யாஸ்மின் பானுவின் மரணத்தில் உள்ள மர்மம் விலகும் என்றும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாஸ்மின் பானு உண்மையிலேயே தூக்குமாட்டி தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது வேறொரு நபரை திருமணம் செய்ததால் அவருடைய பெற்றோர்களால் கொலை செய்யப்பட்டு இறந்தாரா என்பது குறித்து உடற்கூறு ஆய்வு முடிவு பிறகு வந்த பிறகுதான் அது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போலீசார் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாற்று மதத்தை சேர்ந்த ஒருவரை திருமணம் செய்த 3 மாதத்திலேயே தாய் வீட்டிற்கு சென்ற இளம்பெண் மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவமானது தற்போது சித்தூரில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.